வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். பெண்களுக்கு சொத்தில் பங்கு உண்டா? சட்டம் என்ன சொல்கிறது? அது பற்றிய விவரங்களை டாக்டர் SK Karvendhan முன்னாள் MP அவர்கள் தெரிவித்துள்ள வீடியோவை இதில் நான் பதிவு செய்துள்ளேன். பார்த்து பயன்பெறுங்கள். இதில் நல்ல தகவல்கள், நல்ல சட்ட நுணுக்கங்களை பற்றிய விவரங்கள், இதனால் என்னென்னலாம் நடைபெற்றது என்ற விவரங்களை 10 நிமிடங்கள் வரை அவர் அதில் பதிவு செய்திருக்கிறார். அதை 2 பாகங்களாக பிரித்து பாகம் 1 ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பாகம் 2ற்கான வீடியோவை பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்து பெண்கள் சொத்துரிமை சட்டம் அரசாங்கம் 2005ஆம் ஆண்டு இந்து சொத்துரிமை திருத்தச் சட்டம் 39/2005 9/9/2005 அன்று அமல்படுத்தியது. இச்சட்டத்தின்படி பெண்கள் பிறப்பால் பொதுக்குடும்ப சொத்தில் ஆண் வாரிசுகளுக்கு இணையாக கூட்டு பாகஸ்தர்கள் ஆகிறார்கள். இந்த சட்டம் அமல்படுத்திய 9/9/2005க்கு பின்னர் நாடு முழுவதும் பல மாநிலங்களில் பல நூறு வழக்குகள் பதிவாகின. பல்வேறு நீதிமன்றங்கள் இந்த சட்டத்தை ஒவ்வொரு கோணத்தில் ஆய்வு செய்தது. குறிப்பாக 9/9/2005 அன்று இந்த சட்டம் வந்தபோது குடும்பத் தலைவர் தகப்பனார் உயிரோடு இருந்தால்தான் பெண்கள் பாகம் வர முடியும். அந்த சட்டம் அமலுக்கு வந்தபோது பெண்களும் உயிரோடு இருக்க வேண்டும் என்று பல உயர்நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றங்கள் கருதியது, தீர்ப்பும் வழங்கியது. 2016ஆம் ஆண்டு ஒரு பிரகாஷ் என்பவர் பூலாவதி பேரில் தாக்கல் செய்த வழக்கில் இந்த இரண்டு நிபந்தனைகளை ஊர்ஜிதம் செய்தது. இதுபோன்று சுமார் 7 வழக்குகள் பல ஐயப்பாட்டினை கிளப்பிய காரணத்தினால் அவைகளெல்லாம் இந்திய உச்சநீதிமன்றத்திலே மேல்முறையீடு தாக்கல் செய்து நிலுவையில் இருந்தது. அவைகளையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்திய உச்சநீதிமன்றம் நீதியரசர் திரு அருண் மிஸ்ரா தலைமையில் அவரின் அமர்வு 11/8/20 அன்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அந்த தீர்ப்பில் இந்த சட்டம் 39/2005 அமலுக்கு வந்தபோது 9/9/2005 அன்று தகப்பனார் உயிரோடு இருக்க வேண்டுமாம், பெண்கள் உயிரோடு இருக்க வேண்டுமாம், 20/12/2004க்கு முன்பு ஏற்பட்ட வில்லங்க பராதீனங்கள் பெண்கள் ஆட்சேபிக்க முடியுமா என்கிற கருத்துக்களை ஆய்வு செய்திருக்கிறது. இந்திய உச்சநீதிமன்றம் 11ஆம் தேதி வழங்கிய தீர்ப்பில் ஆந்திர அரசு கொண்டு வந்த 1986ஆம் ஆண்டு சட்டம் விரிவாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள் என்று பிரித்திருப்பது தவறு என்று சொல்லி சுட்டிக்காட்டியிருக்கிறது. ஆனால் அதே சமயம் 1989ஆம் ஆண்டு தமிழகத்திலே மறைந்த முதலமைச்சர் திரு மு. கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. 11/8/20 தேதியில் வழங்கிய தீர்ப்பில் தகப்பனார் உயிரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த நிபந்தனை தேவையில்லை, பெண்கள் உயிரோடு இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனை தேவையில்லை. 20/12/2004க்கு முன்பு ஏற்பட்ட வில்லங்கங்கள் ஏதேனும் பதிவற்ற வில்லங்கங்களை ஆவணங்களை முன்வைத்தால் அது அமல்படுத்தப்பட்டதற்கான ஆதாரங்களை தாக்கல் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் பதிவு ஆவணங்கள் மட்டும் செல்லும் என்பதை தெளிவாக துலக்கியிருக்கிறது. மேலும் உயர்நீதிமன்றங்களில் அல்லது கீழமை நீதிமன்றங்களில் இந்த மூன்று காரணங்களுக்காக வழக்குகள் நிலுவையில் இருந்தால் அந்த வழக்குகளை 6 மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. இந்த தீர்ப்பு 11/8/20 வந்ததற்கு பின்பு தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் 1929ஆம் ஆண்டு பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று சொன்னதை அடிப்படையாக கொண்டு 1989ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தை 31 ஆண்டுகளுக்கு பின்பு இந்திய உச்சநீதிமன்றம் ஊர்ஜிதம் செய்திருக்கிறது என்று சொல்லியிருப்பது மிக தவறான ஒன்றாகும்.
உச்சநீதிமன்றம் 11/8/2007 வழங்கிய தீர்ப்பு 2005ஆம் ஆண்டு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இந்து சொத்துரிமை திருத்தச் சட்டம் பிரிவு 6இல் பெண்களுக்கு ஆண்களுக்கு நிகராக சொத்து வழங்க வேண்டும் என்கிற சட்டப்பிரிவைத்தான் முழுமையாக ஆலோசனைக்கு எடுத்துக்கொண்டு அந்த சட்டத்தில் அது தொடர்பாக ஏற்பட்ட தீர்ப்புகளில் இருக்கிற குளறுபடிகளை நீக்கி பெண்கள் சட்ட ரீதியாக பங்கு பெறுவதற்கு வழிவகுத்திருக்கிறது. ஆகவே 11/8/2020 அன்று வழங்கியிருக்கிற தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.